நீ என்ன புடுங்குன அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக இருக்கும். நான் புடுங்கிறதுக்குண்டா இந்த மாதிரியாவது என்னால் புடுங்க முடியுது. ஒரு ஜெயம் ரவிக்கு கிடைச்ச கிஃப்ட் இது மாதிரி எல்லாருமே நமக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்காதுன்னு தான் ஒவ்வொருத்தனும் ஏங்கிட்டு இருக்கான்.
இல்ல.
ஒன்று அனுபவித்து பார்த்து அதோட நெகட்டிவ் ஷேடோலாம் பார்த்து அதில் நொந்து நூலாகி நின்றுட்டு இருக்கிறப்ப தான் ஜெயம் ரவி முகத்தில் இவ்வளவு சந்தோஷமாக, அதாவது மனசுலேருந்து சிரிப்பாங்க தெரியுமா?
ம். ம்.
ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாவே பிடிக்காது.
ஓ!
கடவுள் பார்த்துப்பான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த கடவுளை வேண்டுறீங்க. அதே கடவுள் தானே உங்களோட கணவராக இருந்தவரை இன்னொருத்தையோட கணவராக மாற்றுறதுக்கு அந்த யார் செஞ்ச லீலைகள். இங்கே லைஃபே வந்து கிவ் அண்ட் டேக் தான். நான் உங்களுக்கு கம்பெனிக்கு ஒரு டேட்டு கொடுக்குறேன் அப்படின்னு இவர் பகிரங்கமாக சொல்கிறாரு.
ஓகே. ஆ.
அவர் எங்கள் கம்பெனிக்கு நீங்கள் ஒரு டேட்டு கொடுங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறோம்.
ம்.
இதில் என்னன்னா நடிகராக இருக்கிறவர் இயக்குனர் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அந்த மேடையில் வந்து எல்லாமே காலத்துக்கும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். நீ என்னைய புகழு, நான் உன்னைய புகழ்கிறேன்.
ஆ. நான் புகழ்.
இந்த பராசக்தி டைட்டில் மட்டும் மாற்றி தொலைங்கடா கம்யூனிட்டிங்களா, மாற்றி தொலைங்கடா.
ம்.
ஸோ ஆஃப்டர் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நீ பராசக்தின்னு போட்டேன்னா சிவகார்த்திகேயன் தான் நிற்பான். அப்போ சிவாஜி கணேசன் எங்கே போச்சு? இன்னைக்கு ஆட்சியாளராக இருக்கிறவங்க எதுக்கு இதுக்கு ஒத்துக்கிறாங்க?
ஓகே.
ஏன்னா சிவாஜி கணேசன் புறக்கணிக்கப்படுறீங்களா? சரி, சிவாஜி கணேசன் தூக்கி போட்டிருக்கீங்க, உங்கள் தாத்தாவை ஏன் தூக்கி போடுறீங்க?
ம்.
அவர் வந்து அந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசனுக்கு எவனும் வரல, எடுத்தோன்னுமே கலைஞர் வசனம் தான் வரும். இதே வந்து அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் கலைஞருங்கிற யாரும் தெரியாத அளவுக்கு நீங்கள் நடத்தி வைக்கிறீங்கல்ல. ஒரு கோர்ட்டில் உட்காந்து பேசுகிற வசனங்கள் இருக்குல்ல, ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் அப்படிங்கிற ஒரு நீண்ட வசனம் இருக்கும். இந்த வசனத்து மயிருக்கு நீ படம் எடுத்து முடிச்சிருவியா? சிவாஜி கணேசனோட ரசிகர்களாக இருக்கிறவங்களாம் செத்து போயிட்டாங்கிறதுனால செத்துட்டாங்கிறதுனால விட்டு சரியா போச்சா?
ம்.
சிவாஜியும் செத்துட்டாரு, சிவாஜி ரசிகரும் செத்துட்டாரு, கலைஞரும் செத்துட்டாரு, கேட்கறதுக்கு எந்த நாதியும் கிடையாது அப்படின்னா அவங்களோட பேரை நீங்கள் வச்சுக்கிட்டு அடுத்ததுக்கு நடத்துவீங்க.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரவிமோகன் அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தினுடைய தொடக்க விழா, அதில் முன்னணி நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே கலந்து கொண்டாங்க. ரவிமோகன் அவர்கள் பேசியது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, கெனிஷா கிடைத்தது என்னுடைய வாழ்வில் கிடைத்தது மிகப்பெரிய ஒரு பரிசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நான் ஏன் இதை இப்படி கேட்குறேன்னா, அவருடைய வாழ்வியல் நிலை எந்த சூழ்நிலையில் இருந்தது, அதன் பிறகு இந்த மாதிரி ஒரு தொடக்க விழா, அந்த தொடக்க விழாவில் இது போன்ற ஒரு பேச்சை முன் வச்சிருக்கிறாரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது ஔவையார் சொல்லியிருப்பாங்க, அன்புடைய பெண்டீர் அப்படின்னு. அன்புடைய பெண்டீர் அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருந்தாவே வாழ்க்கை வந்து அதை விட ஒரு ஆனந்தம் இந்த உலகத்தில் இல்லைம்பாங்க.
ம்.
ஆமாம், புரியுதுங்களா? இவர் ஜெயம் ரவிக்கு கிடைச்ச கிஃப்ட் இது மாதிரி எல்லாருமே நமக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்காதுன்னு தான் ஒவ்வொருத்தனும் ஏங்கிட்டு இருக்கான்.
இல்லை, அதையும் சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் கிஃப்டாகவும் கிடைக்கணும்னு ஜெயம் ரவிமோகன் சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் சொல்கிறேன், அதுக்கு தான் எல்லோரும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆ. ஓகே.
புரியுதுங்களா?
ஆ.
இவருக்கு கிடச்சிருச்சு.
ஆ.
இங்கே ஊரில் இருக்கிற நிறையா பேருக்கு ட்ரை பண்ணுறாங்க.
கெனிஷா மாதிரி ஒரு பரிசு வேணும்னு சொல்லிட்டா.
அதாவது கெனிஷா மாதிரிங்கிறதுக்கு இங்கே அந்த இது மாதிரி அந்த மாதிரி மென்ஷன் பண்ணலங்க.
ஆ. ஆ.
அந்த அன்பு, அந்த அரவணைப்பு, அந்த உந்துதல் சக்தி, ஒரு என்ன சொல்கிறது,
அந்த
ஒவ்வொரு ஆணுக்கு பின்னும் ஒரு பெண் இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது கெனிஷா அப்படிங்கிறது.
ம்.
இது ஊராம் பாயிண்ட் ஆஃப் வியூலாம் பார்த்தா கேலி கூத்து மாதிரி தான் தெரியும். ஆனால் உண்மையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு தான் அதோட அருமை தெரியும்.
ஓகே.
இதே வந்து ஃபஸ்ட்டு ட்ராவலாக இருந்ததுன்னா இந்தோட அருமை தெரியாது ஜெயம் ரவிக்கே கூட.
ம். ம்.
ஒன்று அனுபவித்து பார்த்து அதோட நெகட்டிவ் ஷேடோலாம் பார்த்து அதில் நொந்து நூலாகி நின்றுட்டு இருக்கிறப்ப தான் புரியுதுங்களா? அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சொட்டு தண்ணீரோட, ஒரு சொட்டு தண்ணீர் துளியோட இது வந்து பாலைவனத்தில் நடந்து போகிறவனுக்கு தான் தெரியும்.
ம்.
புரியுதுங்களா? அதை தாகம் தீர்க்கிற ஒரு விஷயமா. இங்கே வந்து என்ன சொல்கிறது, முங்கி குளிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா is good. அது அந்த பயணம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது ஜெயம் ரவி முகத்தில் இவ்வளவு சந்தோஷமாக, அதாவது மனசுலேருந்து சிரிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி.
ம். ம். இவர்கள் பேச்சை கேட்டு கெனிஷாவும் கண் கலங்கி இருக்கிறாங்க.
அதான் அதாவது அந்த பாண்டிங் அந்த மாதிரி தான் எல்லோரும் இருக்கணும்னு தான் ஆசை.
ம். ம்.
இது செகண்டில் இருக்காதீங்கடா, முதல் இதுலேயே இருங்கடா அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு சொல்லுவோம்.
ம்.
ஆனால் முதல்ல என்ன தான் இருந்தாலும் வராது. புரியுதுங்களா? என்ன தான் இருந்தாலும் வராது. ஆனாலும் எல்லோரும் முயற்சி பண்ணுறாங்க. ஆமாம், இது ஆண்கள் சைடு தானே இல்லை, பெண்கள் சைடு அதே தானே எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஒரு விஷயங்க, அதாவது இது வந்து ரிலேஷன்ஷிப் ரெஸ்பான்சிபிலிட்டிம்பாங்க, மரியாதை இருக்கணும்.
ம்.
கிவ் அண்ட் டேக், மரியாதை நிமித்தமாக பழகுனாவே எல்லா விஷயங்களுமே ஸ்மூத்தாக போகும், என்றைக்குமே அன்பாக ட்ராவல் ஆகும்.
ம்.
இங்கே மரியாதை தான் தேயுது. ஆமாம், நீங்கள் பெரிய பணக்காரனாக இருப்பான், நம்ம நினப்போம் எல்லாருமே பணம் தான் இங்கே இதுன்னு.
ம்.
ரொம்ப பணக்காரனாக இருப்பான், நாய் கூட நல்ல சோறு வைப்பாங்க. அவங்க அவன் வீட்டில் அந்த பணக்காரனுக்கு அந்த வீட்டில் அந்த சோறு கிடைக்காது. சீரியஸாக என்னத்தை தான் பாவம் பண்ண என்னெல்லாம் தெரியாது.
ம்.
ஆமாம், உள்ளே போய் உட்காந்து பேசுகிற அளவுக்கெல்லாம் இங்கேருந்தெல்லாம் இது மாதிரிலாம் அடிபட்டு நொந்து நூலாக இருக்கிறப்ப தான் ஒரு பெட்டர் அப்படின்னு பார்க்குறப்ப டு கோராக தெரியுது.
கெனிஷா அவங்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அவங்கள இந்த ஓப்பனாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நடந்தக்கூடிய பிரச்சனைகளையும் அவங்களோட அறிமுகமே எப்படி இருக்குன்னா, நான் யாருன்னு பெருசாக தெரியாது, ஆனால் நடக்கக்கூடிய பிரச்சனைகளால் என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசியிருக்காங்க. அவங்க அம்மாவை பற்றி பேசியிருக்கிறாங்க. அவங்க அம்மா முன்னிலையிலேயே ரவி மோகன் பற்றி குறித்தெல்லாம் பேசுகிறாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, பார்ட்னராக இருந்திருக்கிறாங்க. இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு பார்ட்னராக ரெண்டு பேருமே இயங்குறாங்க. இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும், இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இதெல்லாம் என்னத்தங்க ஒரு அதாவது என்ன சொல்கிறது, அவங்க லைஃப்லேயே பார்ட்னராக இருக்கிறாங்க.
ம். ஓ!
கம்பெனியில் பார்ட்னரை பற்றி நம்ம ஊர் பேசி என்னத்துக்காக போகுது?
ம், ம்.
ஊராங்கதையை பேசுகிறது நமக்கு சந்தோஷங்கிற ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்னா அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க, நாமளும் சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிற இடத்துல இப்போ ஊர் கதையை எப்போ பேசுவோம்னா அடித்தடி நடந்துகிட்டு இருக்கோம், அடிச்சுக்கிட்டாங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப தான் ஊர் வாய்க்கு கொஞ்சம் தீனி கிடச்சதுற மாதிரி இருக்கும்.
ம், ம்.
சந்தோஷமாக ஒருத்தன் இருக்கிறதே ஊர் வாயாக பேசிகிட்டு இருக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.
ம், ம்.
ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாவே பிடிக்காத.
ஓ!
ஆமாம்,
இல்ல இது ஊர் பிரச்சனைன்னு நீங்க சொல்றீங்க. நெறைய பேர் இத பேசுறாங்கன்னு. ஆனா அதாவது ஆர்த்தி ரவி அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்க இந்த விவகாரங்கள் தொடர்பா. அது இல்லாம இவங்க இந்த நிறுவனம் தொடங்குறதுக்கு முன்பா கோவிலுக்கு போறாங்க. அந்த புகைப்படங்கள்லாம் பதிவா போடுறாங்க. அத பார்த்துட்டு நீங்க யார வேணா ஏமாற்றலாம், இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுளை ஏமாற்றவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதிவு வெறுமனே டெக்ஸ்ட்டா தான் இருக்குது. இவங்கள தான் அப்படின்னு குறிப்பிட்டு போடல. ஆனா இணையத்தில எல்லாம் பேசிக்கிறது என்னன்னா, இவங்களுடைய ஆதகம் அப்படின்றது தான் ரவிமோகன் இவங்கள பார்த்து தான் பேசுறாங்கன்னு சொல்றாங்க. இது உண்மையிலே எப்படி இருக்கு?
அது அவங்க அதாவது அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ, புரியுதுங்களா?
ம். ம்.
இங்கே கடவுள் வந்து சீரியஸாக சொல்லப்போனால் கடவுள் வந்து ரொம்ப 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 நல்லவன்.
ம்.
ஆமாம், கடவுளை மாதிரி ஒரு நல்லவனை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
ம்.
அதே நேரம் கடவுளமான ரொம்ப கொடூரமானவனையும் நீங்கள் இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது.
ம்.
அவன் செய்கிற லீலைகள் தானே. உங்கள் வாழ்க்கையில் கடவுள் பார்த்துப்பான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த கடவுளை வேண்டுறீங்க. அதே கடவுள் தானே உங்களோட கணவராக இருந்தவரை இன்னொருத்தையோட கணவராக மாற்றுறதுக்கு அந்த யார் செஞ்ச லீலைகள்?
இல்ல கெனிஷாவும் என்ன சொல்லியிருக்காங்க, கர்மா வந்து சும்மா விடாது.
பூமரங்க அப்படியா?
அத சொல்லியிருக்காங்கன்னா, அப்ப அந்த அளவுக்கு ஜெயம் ரவி பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப அது சும்மா விடாதுன்னு சொல்ல குறிப்பிடுறாங்களா அவங்க?
அதை தாங்க எல்லாமே.
ம்.
அதாவது எங்கேயுமே மனிதர்கள் வந்து நாம் தப்பு பண்ணோன்னு எவனுமே ஒத்துக்க மாட்டான்.
ம்.
தப்பை தூக்கி அடுத்தவன் மேலே போடுவான். அடுத்தவன் மேலே போடுறதுக்கே முடியலங்கிறப்ப கடவுள் மேலே தூக்கி போட்டுருவான்.
ம்.
இங்கே மனிதர்கள் ரொம்ப மோசமானவர்கள்.
ஓகே.
ஆமாம், இவனை விட ரொம்ப கேவலமானவன் எவனுமே கிடையாது. ஆமாம், ஏதாவது தவறுன்னா நம்மளால் கை நீட்ட சொல்ல முடியலன்னா கடவுள் மேலே சொல்லிடுவோம்.
ம், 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 ம்.
அது மாதிரி தப்பிச்சுக்கிற ஒரு வேலைகள் தான் எல்லாமே.
இப்ப இந்த தயாரிப்பு நிறுவனம் தொடக்க விழால நிறைய முன்னணி நடிகர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா சிவகார்த்திகேயன் அவர்கள் அதுல பேசினாரு. அது இன்னைக்கு இணையத்துல வேறு வகையில பேசப்பட்டுட்டு இருக்குது. இந்த சிவகார்த்திகேயன் பேசுனதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த தயாரிப்பு நிறுவன மேடையை அவர் ஏதாவது பயன்படுத்திக்கிட்டாரா அப்படின்ற கோணத்துல நீங்க என்ன பார்க்குறீங்களா?
அதாவது எல்லாரும் அவங்கவுங்க சுயநலம் அங்கங்கே. இப்போ நாம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா என்ன, அங்கே போய் கிஃப்ட் வாங்கணும்னு ஒன்று நம்மளோட கான்செப்ட் இருக்கும். அட்லீஸ்ட் அங்கே போடுற சாப்பாடாவது திங்கணுங்கிறதுக்கு தான்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ நம்ம அப்படி நினச்சிட்டு போவோம். அங்கே இருக்கிறவன் என்ன நினப்பான், வந்தவன் நமக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பான், ஏதாவது மொய் கொடுப்பான் அப்படின்னு தான் அவன் நினைப்பான். இங்கே லைஃபே வந்து கிவ் அண்ட் டேக் தான், புரியுதுங்களா?
ம்.
அது மாதிரி போய் உட்காந்துருக்கப்ப நான் உங்களுக்கு கம்பெனிக்கு ஒரு டேட்டு கொடுக்குறேன் அப்படின்னு இவர் பகிரங்கமாக சொல்கிறாரு.
ஓகே. ஆ.
அவர் எங்கள் கம்பெனிக்கு நீங்கள் ஒரு டேட்டு கொடுங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னு.
ம். ஆ.
இதில் என்னன்னா நடிகராக இருக்கிறவர் இயக்குனர் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு,
ஓகே. ம், ம், ம்.
புரியுதுங்களா? அது வந்து அதனால அந்த ஒரு இதெல்லாம் பெரும்பாலும் நடிகர்கள் வந்து இயக்குனராகி சோபிச்சது இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு இயக்குனர் நடிகராகி சோபிச்சிருக்கான்.
ம், ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த இதுக்கு ஒரு இயக்குனர் வந்து நடிகராக இருக்கானுங்க.
ம், ம்.
ஆனால் நடிகன் இயக்குனராகி பெரிய அளவுக்கு சோபித்திருக்கான் அப்படிங்கிறது என்னளவுக்கு, ஏன்னா என் அறிவுக்கு எட்டலை. பட் அதை வந்து அதை தான் சொல்கிறேன், சில விஷயங்கள் மிராக்கல்ஸ் நடக்கலாம்.
ம்.
ஒரே இப்படி தான் எல்லாமே காலமே போயிட்டுருக்கு அப்படின்னா அதே மாதிரி தான் ஜெயம் ரவி இருப்பாருங்கிறது மாதிரி சொல்ல முடியாதுல்ல. அவர் ஒரு மிகப்பெரிய டைரக்டராக உருமாறலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
உருவாகலாம். இப்ப பன்முகத்தன்மையோட தான் இருக்கிறார். தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியிருக்காரு. அப்புறம் வில்லனா நடிக்க போறாரு. இப்படிலாம் இருக்குது.
இந்த வில்லனாக நடிக்கிற படத்தை பற்றி தான் எனக்கு அந்த சிவகார்த்திகேயன் இந்த மேடையில் ஏறி பேசுனதை வச்சுக்கிட்டு
ஆ. ம், ம். இதெல்லாம் சொல்லி வச்சு பேசுன மாரி இருக்கா? இல்ல எப்படி?
எல்லாமே பிளான் தாங்க.
ஆ.
எல்லாமே இயற்கையாக அப்படியே அப்படியே எல்லாம் எல்லா விஷயமுமே, அதாவது சில விஷயங்கள் வந்து வீட்டுக்கு வந்தால் தண்ணி கொடுக்கணுங்கிறது முறை, புரியுதுங்களா?
ம்.
தண்ணி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நம்ம சொல்லி பேசணும்னா தண்ணி தான் எல்லார் வீட்லேயும் கொடுப்பானுங்களே அப்படிங்கிற மாதிரி தான்.
ம், ம், ம்.
அந்த மேடையில் வந்து எல்லாமே காலத்துக்கும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். நீ என்னைய புகழு, நான் உன்னைய புகழ்கிறேன்.
ஆ. நான் புகழும். இந்த இதுதான். நீங்க முன்னாடி இப்படிலாம் நடிச்சிருந்தீங்க.
ஆமாம்
இத இப்ப இங்க பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்றது.
ஆமாம். இதெல்லாம் எனக்கு அதில் பேசின விஷயத்தில் எனக்கு என்னென்னா, எனக்கு ஜெயம் ரவியை பற்றியோ ஒரு டைரக்ஷன் பற்றியோ அதை பற்றிலாம் கிடையாது.
ம்.
அவர் வில்லனாக நடிக்கிற ஒரு படம்னு இருக்கு இல்லையா, அந்த படம் பராசக்தி.
ம்.
அந்த பராசக்தி வெளிவரும்னு சொல்லி அந்த டைரக்டர் வரைக்கும் அதில் சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இன்னமும் சொல்கிறேன், ஆமாம், இந்த பராசக்தி டைட்டிலை மட்டும் மாற்றி தொலைங்கடா கம்யூனிட்டிங்களா, மாற்றி தொலைங்கடா.
ம். ம்.
ஏன்னா
ஏன் இப்படி குறிப்பிடுறீங்க? இதுவரைக்கும் இந்த மாரி படங்களுக்கு எவ்வளோ படங்கள் வந்திருக்குது. அப்ப இந்த மாரியான விமர்சனங்கள்லாம் எழல, குற்றச்சாட்டு எழல. பராசக்தின்னு வரும்பொழுது மட்டும் நீங்க ஏன் இப்படி கேட்குறீங்க?
பராசக்தின்னு அதாவது ஒரு பில்லா மறுபடியும் எடுக்கிறாங்க, ரஜினி படம் நடித்த படத்தில் அஜித் நடிக்கிறார். இது மாதிரி ஒரு டைட்டில் வச்ச டைட்டிலை மறுபடியும் மறுபடியும் வைக்காமலாம் இல்லை, இன்ன வரைக்கும் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதில் என்னென்னா, இப்போ எல்லா படங்களுமே ஒரு டைட்டில் ஒரு காலத்தில் வச்சுருக்காங்க, அடுத்தாப்புல அதே டைட்டிலில் மறுபடியும் வந்திருக்குது. நீங்கள் பில்லா ஒரு நேரத்தில் ரஜினி நடித்தது, அடுத்தாப்புல
ம்.
அஜித் நடித்தது. இது மாதிரி எல்லா படங்களுமே ஒரு உத்தமபுத்திரன் வரைக்கும் ஒரு நேரத்தில் சிவாஜி கணேசன் நடித்தது, ஒரு நேரத்தில்
ம். அந்த நடிகர்கள் நடிச்ச அதே தாக்கம் இந்த படங்கள் வரும்பொழுதும் இருக்கு. அப்ப பராசக்தி வரும்பொழுதும் இந்த காலகட்டத்தில அப்ப அந்த பராசக்தி என்னன்றது பார்க்கறதுக்கான கட்டாயம் தேவை உருவாகும்ல. அப்ப அந்த இதுல இருந்துட்டு போலாம்ல.
நான் நீங்கள் ஓகே, நீ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இன்றைக்கி இருக்கிற அறிவாளிகள்.
ம். ம்.
இன்றைக்கி இருக்கிற லெஜெண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது பழசை ஞாபகப்படுத்துறதுக்கு புதுசாக ஒன்று வந்து இருந்தால் ஞாபகப்படுத்தும் அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த படத்தை யார் ரிலீஸ் பண்ணுவா?
ம்.
ரெட் ஜெயின்ஸ். இவங்கெல்லாம் அந்த நோக்கத்தில் தான், அதாவது எங்கள் பராசக்தியே தானாக முன் வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க அப்படின்னு.
ம். தானா முன் வந்துருவாங்க அப்படின்ற. ம்.
ஆஃப்டர் 10 வருஷத்துக்கு அப்புறம் எந்த பராசக்தி இருக்கும்,
ம்.
எந்த பராசக்தி இது இருக்கும்? அடுத்தாப்புல வர்ற போகிற கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு உட்காந்து இன்னைக்கு இருக்கிற கிட்ஸுக்கு எம்கே தியாகராஜ பாகவதரை பற்றி எவனுக்காவது தெரியுமா?
ம். ம்.
கிட்டப்பா பற்றி தெரியுமா? எஸ்எஸ்ஆரை பற்றி தெரியுமா? புரியுதுங்களா? இவங்கெல்லாம் நடிகர்கள், அது தெரியுமா?
ம்.
அந்த அந்த காலத்தோட சூப்பர் ஸ்டார்கள். அந்தந்த காலகட்டங்களில் பெரிய ஜாம்பவானாக இருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற 2K கிட்ஸ்னு இருக்காங்களே, இவங்களுக்கு தெரியுமா?
ம்.
ஸோ ஆஃப்டர் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நீ பராசக்தின்னு போட்டேன்னா சிவகார்த்திகேயன் தான் நிற்பான்.
ஆமா.
அப்போ சிவாஜி கணேசன் எங்கே போச்சு?
இது மறைக்கப்படுதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நீங்கள் சிவாஜி கணேசன், நான் வந்து ஏன் பராசக்தியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறனா, பராசக்தி வந்து அந்த நேரத்தில் ஒரு சமுதாய சீர்திருத்த கொள்கைகளை தூக்கிக்கிட்டு வந்த படம்.
இல்ல ஏன் அப்படி இப்ப? ம்.
அதில் இருக்கிற டயலாக்குகள்லாம் இருக்கு இல்லையா, அது காலத்துக்கு நிற்கக்கூடிய ஒரு விஷயம். புரியுதுங்களா? அதோட சமுதாய கருத்துக்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு அதில் வந்து என்னென்னா, சிவாஜி கணேசனை தான் பார்த்து சிவாஜி கணேசனை ஓரங்கட்டி வைக்கணுங்கிற நோக்கத்துக்கு தான் இன்றைக்கி நீங்கள் இந்த டைட்டில் வைக்கிறீங்க.
ம்.
சிவாஜி கணேசன் செவாலியர் சிவாஜி, சிவாஜிக்கு நிகராக இங்கே எவனுமே நடித்து கிழிச்சிடல. புரியுதுங்களா?
ம்.
அந்த ரேஞ்சுக்கு தான் உங்களோட தகுதிகள். அப்படியெல்லாம் இருக்கிறப்ப அதை மீறி நீங்கள் நடத்துகிறீங்க. இதுதான் விடுங்க.
ம்.
இன்னைக்கு ஆட்சியாளராக இருக்கிறவங்க எதுக்கு இதுக்கு ஒத்துக்கிறாங்க?
ஓகே.
ஏன்னா சிவாஜி கணேசன் புறக்கணிக்கப்படுறீங்களா? சரி, சிவாஜி கணேசன் தூக்கி போட்டிருக்கீங்க, உங்கள் தாத்தாவை ஏன் தூக்கி போடுறீங்க?
ம். ம்.
சிவாஜி கணேசனுக்கு அந்த அந்த அன்னைக்கு அந்த படத்தை வந்து பார்க்க வந்தான், சிவாஜி கணேசனுக்காக பார்க்க வந்தான் எவனாவது? அந்த படத்தில் சிவாஜி கணேசன் அறிமுக நடிகர், பராசக்திங்கிற படத்தில் அறிமுக நடிகர்.
ம்.
அவர் வந்து அந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசனுக்கு எவனும் வரல. எடுத்தோன்னுமே கலைஞர் வசனம் தான் வரும். படத்தோட ஆரம்பமே 1956 வந்த படம், கலைஞர் கதை வசனம் அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட இது.
ம்.
அப்படிங்கிறப்ப யாரை நீங்கள் மறைக்கிறீங்க?
ஓகே.
ஒரு லெஜெண்டாக வாழ்ந்துட்டு போன ஒரு கலைஞரை வந்து அவரோட அடுத்த 10 இன்னைக்கு பேசுகிறவங்க நம்ம, இதே வந்து அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் கலைஞருங்கிற யாருன்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் நடத்தி வைக்கிறீங்கல்ல இந்த படத்தை. புரியுதுங்களா?
ம்.
அதனால எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் நான் ஆரம்பத்துலேருந்தே அவங்க டைட்டில் வச்ச காலத்துலேருந்தே நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். டேய், இந்த வைக்காதீங்கடா, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வரலாற்றை வந்து இப்போ இந்த கீழடியெல்லாம் எல்லாம் நோண்டுறாங்க. ஆனால் என்ன நடத்துகிறாங்க? ஆய்வுக்கு ஃபைனல் கொடுக்க முடியுதா அவங்களால?
ம். ம்.
புரியுதுங்களா?
மறைக்கப்படுதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
மறைக்கப்படுற விஷயம் எதுக்காக மறைக்கிறீங்க? அப்போ அதே விஷயம் தானே இதுவும், நீங்கள் பராசக்தி நடத்துறதும் அதே தானே. ஒன்று இருக்குது அப்படின்ட்டு அதே மாதிரி ஒன்று உருவாக்கி வச்சோம்னா எதுக்கு இது கிடைக்கும்?
ம்.
நிறையா. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, திருப்பி திருப்பியும் அதாவது இதெல்லாம் வந்து மொழிக்கான அந்த ஃபீலிங் இருக்குது. ஒரு தமிழ் மொழியை இந்த நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஓகே, நீ பராசக்தி எடுக்கிற ரைட்டு, அதில் இருக்கிற ஒரு வசனம் மயிரை நீ எழுதிட முடியுமா?
ம்.
ஒரு கோர்ட்டில் உட்காந்து பேசுகிற வசனங்கள் இருக்குல்ல, ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் அப்படிங்கிற ஒரு நீண்ட வசனம் இருக்கும். இந்த வசனத்து மயிருக்கு நீ படம் எடுத்து முடிச்சிருவியா?
ம்.
ஏன் அதை சிதைக்கிறேங்கிற, எதுக்கு அதை அழிக்கிறீங்க? இன்ன வரைக்கும் அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இதுங்கிறீங்கன்னா, அப்போ வந்து உங்களோட இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட பாப்புலாரிட்டி ஆகிட்டீங்க, பணம் வசதி இருக்குதுன்னா நீங்கள் பழசை அழிப்பீங்க.
ஓகே.
பழசை அழிக்கிறப்ப நாங்கள்லாம் ஊரில் இருக்கிறவங்களாம் வாயில் கையை வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். இல்லைங்க, நான் ஏன் ஆதங்கம் இல்லை, சிவாஜி கணேசனோட ரசிகர்களாக இருக்கிறவங்களாம் செத்து போயிட்டாங்கிறதுனால செத்துட்டாங்கிறதுனால விட்டு சரியாக போச்சா?
ம்.
சிவாஜியும் செத்துட்டாரு, சிவாஜி ரசிகரும் செத்துட்டாரு, கலைஞரும் செத்துட்டாரு, கேட்கறதுக்கு எந்த நாதியும் கிடையாது அப்படின்னா அவங்களோட பேரை நீங்கள் வச்சுக்கிட்டு அடுத்ததுக்கு நடத்துவீங்க. இங்கே பணத்தை அதாவது என்ன சொல்கிறது, கழுதைகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
பணங்கிறத பேப்பராக நினச்சி தின்னுட்டு அந்த மாதிரி பணம்னா நீங்கள் எதை வேணுமாலும் திம்பிங்க அப்படிங்கிறது தானே இதோட ரூட்டு.
ம்.
ரூட் காஸ்ட் அடி வேற பிடுங்கக்கூடாதுங்க. அது வந்து ரொம்ப எனக்கு ஆதங்கப்பட்ட விஷயம், புரியுதுங்களா? ஓகே, ஜெயம் ரவியை பேச போய் நம்ம எங்கெங்கேயோ ரூட் மாதிரி போயிட்டு இருக்குது.
இல்ல உங்க ம்.
இல்லை, சில நேரத்தில் வந்து நம்ம பொங்குறோம். நம்ம பொங்குறது வந்து என்ன சொல்கிறது, நீ என்ன பிடுங்குன அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக இருக்கும். நான் பிடுங்கிறது இருக்குண்டா, ஆமாம், ஆனால் இந்த மாதிரியாவது என்னால் பிடுங்க முடியுது அப்படிங்கிறது தான் என் ஆதங்கம்.
உங்களோட ஆதங்கத்தினோட வெளிப்பாடு ரீதியா நிறைய கருத்துக்களை வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
ஓகே, தமிழனாருங்க.